Ajith குமாரோட ஜஸ்டிஸ்க்காக எல்லாருமே போராடிட்டு இருக்கிற இந்த ஒரு சமயத்துல நாளடைவுல ஒரு ஒரு விஷயங்கள் ஒரு ஒரு ட்விஸ்டா வெளியே வந்துட்டு இருக்கு. இது வரைக்கும் நம்ம என்ன யோசிச்சுட்டு இருந்தோம், இந்த மாதிரி நிக்கிதா ஒரு 500 ரூபாய் பணம் கேட்டாங்க, கொடுத்தேன் அப்படின்னு சொன்னாங்க. கார் எடுத்துட்டு அவர் உள்ள போய் பார்க் பண்ணாரு. திரும்பவும் எடுத்துட்டு வரும்போது அதுல நகை இல்ல, அந்த நகையை அவன் திருடி இருக்கான் அப்படிங்கிற மாதிரி இவங்க ஒரு கேஸ் கொடுத்ததாகவும், போன் ரீதியில அவங்க வந்து திடீர்னு ஒரு தனிப்படை வந்து அவங்கள புடிச்சு அரெஸ்ட் பண்ணி அவனை வந்து ஒரு கொலை பண்ற அளவுக்கு போயிட்டு உயிரோடையே Ajith Kumar இப்ப இல்ல. இதுதான் நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரு சம்பவம். பட் நடந்தது இது கிடையவே கிடையாது, வேற அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஒரு பெரிய ட்விஸ்ட் இப்ப வந்து ரெடி ஆயிருக்கு. இது கேட்கும் போதே என்னப்பா நடந்துட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி அதிக அளவுல இருக்கு. சரி, இது யாரு இப்ப சொல்லியிருக்கா, இது யாரு புலனாய்வு பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது சிவசுப்பிரமணியம் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு சீனியர் ரிப்போர்ட்டர் ரொம்ப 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 அவர் சொன்னாருன்னா கரெக்டா இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்பகத்தன்மை உடைய ஒரு நபர் தான் அவரு. ஸோ அவரே வந்து பாத்தீங்கன்னா ஆன் ஸ்பாட் போயிட்டு இது என்ன நடந்திருக்கு ஏது நடந்திருக்கு அப்படிங்கிறத விசாரிச்சிருக்காரு. விசாரிச்சு அவரே ஒரு ரிப்போர்ட்டா வெளியிட்டிருக்காரு. அந்த விஷயம் பத்தி தான் நான் உங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ண போறேன். ஸோ இப்போ வந்துட்டு Ajith Kumar பத்தி எப்படி, அவர் என்னங்க, அவர் நல்லவரா அப்படின்னு சொல்லிட்டு இப்ப நம்மளால பார்க்க முடியுது. சோசியல் மீடியா பக்கங்கள் எல்லாத்துலயுமே போயிட்டு ஒரு ஒரு சேனல்ஸும் இன்டர்வியூஸ் எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதுல அந்த பையன் மாதிரி ஒரு நல்ல பையனே கிடையாது, அவ்வளவு மரியாதையான ஒரு பையன், காசு கொடுத்தாதான் வாங்குவான், தேவையில்லாம வாங்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு பல விதமான நல்ல விஷயங்கள் மட்டும்தான் Ajith குமாரை பத்தி வெளியே வந்துட்டு இருக்கு. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது இந்த பையனை போயிட்டு இப்படி சாவடிச்சிட்டீங்களே, எப்படா உங்களுக்கு எல்லாம் மனசு வந்துச்சுன்னு சொல்லிட்டு நம்மளுடைய மனசே குமுற அளவுக்கான தருணங்களா தான் இப்போ ஒரு ஒரு சுச்சுவேஷன்ஸும் மாறிட்டு இருக்கு. சரி, இப்போ என்னதான் நடந்துச்சாங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நிக்கிதாங்கிற ஒரு பொண்ணு என்னத்த வார்த்தை சொல்றதுன்னு தெரியல, பெரிய அளவுல ஒரு மோசமான ஒரு ஃப்ராடு. அதற்கான ஒரு ஆதாரங்களோட நெக்ஸ்ட் வரேன். ஸோ அதுக்கு முன்னாடி இப்போ இந்த பையன் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ஃபர்ஸ்ட் இதே மாதிரி நிக்கிதாவும் அவங்களுடைய அம்மா சிவகாமியும் என்ன பண்றாங்க, கார்ல வராங்க. ஸ்கேன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க அம்மாவை கூப்பிட்டுட்டு வராங்க. போற வழியிலேயே அவங்க அம்மா என்ன சொல்லிடுறாங்களா, இதெல்லாம் வந்து நிக்கிதா கொஞ்சம் ரிப்போர்ட்ஸா சொல்லியிருக்காங்க. நான் வந்து இந்த சாமி கிட்ட போயிட்டு அருள் வாங்கிக்கிறேன், அவங்க ஸ்கேனுக்கு சாமி ஓகே சொல்லிச்சுன்னா மட்டும்தான் நான் வருவேன், இல்லைன்னா எனக்கு பயம் அப்படின்னு சொல்லிட்டு சிவகாமி சொன்னதா அவங்க வந்து இங்க கோவிலுக்கு வராங்க. போறதுக்கு தேங்காய் பழம் பூ தானே வாங்க போறோம், அதுக்கு எதுக்கு, சரி ஓகேன்ட்டு பேக்ல ஏங்க நகை இருக்கிறது சேஃப்டியா பாத்துருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி கேட்கிற கேள்விக்கு அவங்க கொடுக்குற பதிலா அது இருந்துச்சு. சரின்ட்டு இவங்க என்ன பண்றாங்க, காரை வந்து பார்க் பண்ணிக்கிட்டோம், நம்ம அம்மாவை கூப்பிட்டுட்டு கோவில் உள்ள போலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி நிக்கிதா அந்த பையனை கூப்பிட்டு இந்தாங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்களாம். கொடுக்கும்போது கார் எனக்கு ஓட்ட தெரியாது அப்படின்னு சொல்லி யார் சொல்றது, Ajith Kumar சொல்றாரு. இது வந்து சிவசுப்பிரமணியம் ரிப்போர்ட்டர் வந்து கொடுத்துருக்கிற ஒரு ரிப்போர்ட், ஓகேவா. இதுல வந்து Ajith Kumar கார் ஓட்ட தெரியாதுங்க அப்படின்னு சொல்ல, சரி ஓகே இப்ப நாங்க இப்ப போகணுமே எங்க நான் கோவில் உள்ள அப்படின்னு சொல்லும் போது, இருங்க ஆட்டோ டிரைவர்ஸை கூப்பிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்த ஆட்டோ நபர்களை கூப்பிட்டு கார் எடுத்துட்டு போயிட்டு உள்ள வரைக்கும் வச்சுட்டு திரும்பவும் சாவி எடுத்துட்டு வந்து கொடுக்கறதுக்கு வராரு, ஓகேவா. திரும்பவும் அந்த இதெல்லாம் முடிஞ்சிருது, சாமியை கும்பிடுறாங்க. அப்புறமா திரும்பவும் கார் எடுத்துட்டு வந்து விடுப்பா அப்படின்னு சொல்லி அங்க இருக்கிற ஆட்கள் சொல்லும் போது திரும்பவும் ஒரு ஆட்டோ டிரைவரை கூட்டிட்டு வந்து திரும்பவும் அங்க விடுறாங்க. அந்த நேரத்துல நிக்கிதா இவருக்கு யாருக்கு, நம்ம Ajith குமாருக்கு 50 ரூபா, எவ்வளோ 50 ரூபா கொடுக்குறாங்க. இல்ல எனக்கு வேண்டாம், நான் ஒரு ஊழியரை தான் இங்க வேலை பார்த்துட்டு இருக்கேன், என்னுடைய கடமை, எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லி மறுக்கிறாரு. வாங்கலையா ஒரு பணம், ஓகேவா. ஆனா இந்த 500 ரூபா மேட்டர்லாம் சும்மா வெத்து, சும்மா ஏதோ சொல்லணுமேன்னு சொல்லியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். சரி ஓகே, நெக்ஸ்ட் இந்த 50 ரூபா எனக்கு வேணாம், ஆனா ஆட்டோ டிரைவர்ஸ் எடுத்துட்டு வந்து வச்சுட்டு போனாங்கல்ல, அந்த 2 பேருக்கு ஆளுக்கு ஒரு 100 ரூபா 100 ரூபா கொடுங்க அப்படின்னு சொல்லி Ajith Kumar சொல்லியிருக்காராம். ஆனா அந்த நேரத்துல 100 ரூபாவா என்னாலலாம் கொடுக்க முடியாது, நான் வேணா வந்து 100 ரூபா கொடுக்குறேன், 2 பேருக்கும் 50 50 ரூபாயா பிரிச்சு கொடுத்துரு, என்னால ஆளுக்கு 100 ரூபாய்லாம் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி நிக்கிதா அங்கேயே ஒரு விவாதம் பண்ணிட்டு இருக்காங்க. இல்ல அவங்க வந்து இவ்வளவு தூரம் வந்து உள்ளெல்லாம் விட்டு நான் கூப்பிட்டோடனே வந்தாங்க, கொஞ்சம் கொடுங்க மேடம் அப்படின்னு சொல்லி இவரும் சொல்லியிருக்காரு. பட் அந்த ஒரு சண்டைகள் அங்க வந்து கொஞ்சம் விவாதமா போயிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த அளவுக்கு தான் அவரால் டீட்டெயில் கலெக்ட் பண்ண முடிஞ்சிச்சு அந்த ஸ்பாட்ல இது நடந்திருக்கு அப்படிங்கறத. அண்ட் லேட்டரா ஓகேன்ட்டு இங்க வந்து விஷயங்கள் முடிஞ்சிருது, இவங்களுக்குள்ள வந்து பேச்சுவார்த்தைகள்லாம் நடக்குது. திரும்பவும் நிக்கிதா அங்க வந்து கிளம்புறாங்க. போயிட்டு என்ன நினைச்சாங்கன்னு தெரியல, திரும்பவும் you turn போட்டு வந்து இந்த மாதிரி என்னுடைய நகையை காணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற எல்லார்கிட்டையும் வந்து கேக்குறாங்க. ஸோ கம்ப்ளைண்டாவும் அந்த இடத்துல இருக்காங்க இல்லையா, அந்த அதிகாரிகள் கிட்ட சொல்றாங்க. ஸோ எந்த பையன் அந்த பையனா அப்படின்னும் போது, ஆமா கருப்பா ஹைட்டா ஒல்லியா ஒரு பையன் இருந்தான் யூனிஃபார்ம் போட்டு அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக அவங்க சொல்லும்போது அந்த பையனை கூப்பிட்டு வச்சு அதுக்கு முன்னாடியே ஒரு விசாரணை நடத்துறாங்க. பட் அந்த இடத்துல அவன் மேல தப்பு இருக்காது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிய வந்திருக்கு. ஸோ நம்பிக்கை தன்மமா சொல்றாங்க, இல்லைங்க அது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, இவன் பண்ணியிருக்க மாட்டான் அப்படிங்கிறத. பட் ஆட்டோ டிரைவர்ஸையும் கூப்பிட்டு விசாரணை பண்றாங்களாம். அந்த நபர்கள் எல்லாரையும் விட்டுட்டு கரெக்டா Ajith குமாரை மட்டும் அவங்க கையில வச்சுக்கிறாங்க. வச்சுக்கிட்டு அவங்களுக்கு வந்துட்டு தனிப்படையெல்லாம் அமைச்சு அவங்கள விசாரணை பண்ண ஸ்டார்ட் பண்றாங்க. ஸோ நம்ம நினைச்ச விஷயங்கள் என்ன, நடந்திருக்கிறது என்ன, புரியுதா? டிஃப்ரென்ஸ் என்ன இருக்குன்னு, மேஜரான டிஃப்ரென்ஸ். ஸோ இந்த அளவுக்கு தான் வந்து இப்போ வரைக்கும் நம்ம இவங்க ஏதாவது சிவசுப்பிரமணியம் அவர்கள் கொடுத்திருக்கிற ரிப்போர்ட்ல கரெக்டா அவர் வந்து தெளிவுபடுத்தி சொல்லியிருக்காரு. சரி தீபிகா, இப்ப சொல்றபடி எல்லாமே ஓகே தான். அந்த பையன் வந்து ஆனா அந்த ஸ்பாட்ல என்னுடைய நகை வந்து நான் அங்க வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் சொன்னால அது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, யாரா இருந்தாலும் ஒரு சுச்சுவேஷன்ல ஒரு தனி இடத்துல எல்லாரும் போட்டு போலீசாரை அடிச்சு மடக்கி வச்சு அவனை வச்சு செஞ்சுட்டு இருக்காங்க அப்படிங்கும் போது அடியை தாங்க முடியாம வலியை தாங்க முடியாம குடும்ப ஆட்களை கூப்பிட்டுட்டு வந்து அவங்களையும் அடிக்கிறது, டேய் ஒத்துக்கோடா அப்படின்னு சொல்லி அவங்களும் சொல்றது இல்லவே இல்லைன்னு உயிரை விட ஒரு விஷயம் பெருசுன்னு நினைப்பாங்களா? அவ்வளோ அடி வலி அவ்வளோ நடக்குதுங்கும் போது ஒத்துக்கிட்டு தானே ஆகணும் திருடி இருந்தா. பட் இவ வந்து வேற சுச்சுவேஷன்ஸ் இல்லாம அதை ஹேண்டில் பண்ண தெரியாம இங்கதான் வந்து தனி இடத்துல அப்படி இருக்காங்க. ஒருவேளை மக்கள் இருக்கிற பார்வைக்கு நம்ம போயிட்டோம்னா அங்க கூட்டிட்டு போனாங்க அப்படின்னா மக்கள் நம்மளுக்காக சப்போர்ட் பண்ணுவாங்க, யாராவது நம்மளை காப்பாத்திடுவாங்க அப்படிங்கிற ஒரு மனசு, ஒரு சின்ன குட்டிக்கோண்ட ஆசையில மட்டும்தான் Ajith Kumar அந்த வார்த்தையை சொல்லியிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மத்தபடி அவர் திருடி இருக்க வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறது தான் ஒட்டுமொத்த பேருமே சொல்ற ஒரு விஷயமா இருக்கு. ஈவன் அவங்க தம்பி நவீனும் அதான் சொல்றாரு, அண்ணன் வந்து அடிக்கும் போது அந்த வீடியோலயே பார்க்க முடியுது, அங்கேயும் இங்கேயும் யாராவது காப்பாற்ற மாட்டாங்கன்னா அவன் எப்படி திரும்பி திரும்பி பார்த்துட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி. அப்சல்யூட்லி அது நடந்திருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. ஒரு மனிதனை நம்மளாலையும் யோசிக்க முடியுதுல்ல. சோ அந்த மாதிரி சொல்லிதான் அந்த இடத்துக்கு கூட்டிட்டு வந்திருக்கலாமே தவிர அவர் திருடிட்டுலாம் அந்த இடம் சொல்லியிருக்க மாட்டாரு. சரி ஓகே, இப்ப திருடினாரோ திருடல, அது எப்படி போனாலும் அந்த நகை எங்க திருடு போச்சுன்னு நிக்கிதா ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துச்சுல, அந்த நகை எங்க அப்படின்னு கேட்டா இன்னை வரைக்கும் அதுதான் ஒரு கேள்விக்குறியா இருக்கு. மக்கள் எல்லாரும் வந்து அந்த நகை எங்க எங்கன்னு எல்லாருக்குமே வந்து ஒரு கியூரியாசிட்டி வர ஆரம்பிச்சிருச்சு. திருடி இருக்காங்க, இவ்வளவு இடம் தேடி இருக்கீங்க, எல்லாத்துலயும் ஒரு உயிரே போயிடுச்சு, அப்ப அந்த நகை இருக்கணும்ல, நகை எங்க ஸ்கேன் சென்டர்ல விட்டாங்களா இல்ல வேற எங்கேயாவது வச்சாங்களா, முதல் நகை இருந்துச்சா இல்லையா அப்படிங்கிற அளவுக்கு கேள்விகள் இன்னும் அதிக அளவுல கேட்கப்படுது. சோ எல்லாருக்குமே இருக்கிற ஒரு டவுட் தான், நிக்கிதா நகை உண்மையாவே வச்சிருந்தாங்களா, அந்த பேக்ல இருந்துச்சா, இல்ல சும்மா சொல்றாங்களா, அவர் மேல இருக்கிற பகைய பழிவாங்கும் குணமா மாத்திக்கிறதுக்காக வாங்குற பல கேள்விகளோட நிக்கிதா மேல குறி வைக்கப்படுது. சரி, இந்த நிக்கிதா யாரு அப்படிங்கிறத டீட்டெயிலா பாப்போமா? இந்த நிக்கிதான்ற ஒரு பர்சன் நிறைய பேர்கிட்ட பண மோசடி பண்ணியிருக்காங்க. நான் உனக்கு அந்த வேலை வாங்கி கொடுக்குறேன், இந்த வேலை வாங்கி கொடுக்குறேன், இங்க ஒரு போஸ்ட் சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுல இருக்கிற எல்லாருமே வந்து ஒரு நல்ல ரேஞ்சில் இருக்கிறவங்க, டாக்டரேட் முடிச்சிருக்கிறவங்க, டெப்டி கலெக்டர் அப்படின்னு சொல்லப்பட ஒரு போஸ்ட்ல இருக்கிறவங்க. ஸோ எல்லாருமே கிட்டத்தட்ட ஒரு நல்ல ரேஞ்சில் இருக்கிறவங்க. எங்களுக்கு டைரக்டா அவங்க கூட லிங்க் இருக்கு, சிஎம் கூட லிங்க் இருக்கு, பெரிய பெரிய அமைச்சர்கள் கூட லிங்க் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் பல பேர்கிட்ட பண மோசடிகள் பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்களுக்கு எந்த ரீதியிலையும் பார்த்தா அதிகமா இந்த மாதிரி திருட்டு இதுல நிறைய கேசஸ் கூட இருக்கு அவங்க மேல அப்படின்னு சொல்லப்படுது. அண்ட் ரொம்ப வருடம் கழிச்சு திரும்பவும் இதை வந்து ஒரு ரிவெஞ்சா தான் மாத்திருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி பேட்டிகளே பல வர்றதுக்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நம்ம பார்த்துட்டு இருக்கோம், நிகிதா நிகிதா நேத்துலாம் பேசணும், இன்னைக்கு நிகிதாவுக்கு எதிராக ஆதாரங்களும் திருட்ட ஆரம்பிச்சுட்டாங்க. அவங்கவுங்க வந்து தானாவே பேசவும் ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த வகையில நிகிதா ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஃப்ராட் அப்படிங்கிறது தெளிவாயிடுச்சு. அண்ட் நீதிபதிகள் கேட்கிற அடுத்த கேள்விகள், நீங்க வந்து எதை வச்சு அடிச்சிருந்தீங்க, பைப்பை வச்சு அடிச்சிருந்தீங்க அப்படின்னா இவ்வளவு காயங்கள் வந்திருக்காது. சரி ஓகே, இப்போ வந்து அந்த கோயில் பக்கத்துல தான் அது நடந்திருக்கு அப்படிங்கும் போது நீங்க முறையா விசாரிச்சிருக்கணும் அப்படின்னும் போது அந்த சிசிடிவி கேமராவுடைய ஃபுட்டேஜஸ் எங்க அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய கேள்வியை கேட்கிறாங்க. ஆமா இல்ல, அந்த கேமரா எங்க அப்படின்னு போலீசாரே ஒரு டவுட்ல யோசிக்கிற மாதிரி ஒருத்தர் சொல்றாரு, இதை வந்து ஆல்ரெடி எடுத்துட்டு போயிட்டாங்க, போலீசார் எல்லாருமே வந்து முன்னாடியே வந்து எடுத்துட்டு போயிட்டாங்க அப்படிங்கிறாங்க. அங்க என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறது நீதிபதிகளுக்கும் தெரியல. அண்ட் அகைன் இப்போ இதுக்கு முன்னாடி ஹெச் ராஜா நம்ம எல்லாருக்கும் தெரியும், அதிமுக ஆட்சியில இதே மாதிரி ஒரு இஷ்யூஸ் நடக்கும்போது அவர் வந்து ஒரு விஷயம் வெளியிடுறாரு. இது என்ன சிபிஐக்கு மாத்திட்டோம் மாத்திட்டோம்னு எல்லாருமே ரொம்ப பெருமிதம் கொள்றதுல எல்லாம் அவசியமே கிடையாது. இது வந்து சிபிஐக்கு மாத்தணும்னா ஒரு 10ல இருந்து 15 நாள் எடுக்கும், அதுக்குள்ள தடயங்களை அழிச்சிடலாம் அப்படின்றதுதான் அவங்களுடைய பிளான் அப்படிங்கறது அதிமுகவை நோக்கி கேட்கப்பட்ட கேள்வி. இப்ப திமுகவை நோக்கி இதே கேள்வி வர்றதுக்கு எல்லாரும் கேள்வியை கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. அப்சல்யூட்லி அவங்க பேசுறது தன் கை வந்து இப்படி அடிச்சிச்சு அப்படின்னா அதே கை திரும்பவும் அவரே அடிக்கிற மாதிரியான சூழல் தான் அவருடைய வீடியோஸ் திரும்பவும் அவருக்கு ரிவர்ட்டா மாறி இருக்கு. அவர்கிட்ட கேட்கிற இதே கேள்வியை நீதிபதியே ஸ்ட்ரெயிட்டா கேட்கிறாரு, தடயங்கள் எல்லாத்தையுமே அழிச்சிட்டு இருக்கீங்களா, அழிக்கப்பட்டுட்டு இருக்கா, என்ன நடந்திருக்குங்கிறது எங்களுக்கு தெளிவா தெரிஞ்சே ஆகணும் அப்படிங்கறத நீதிபதி புட்டு புட்டு வைக்கிறாரு. கேள்வி மேல கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்காரு. கோவில் வளாகத்துல இருந்த சிசிடிவி ஃபுட்டேஜஸ் எங்கங்கிறத சீக்கிரமா எனக்கு எல்லாத்தையும் ப்ரொடியூஸ் பண்ணணும் அப்படிங்கறத கிட்டத்தட்ட ஒரு நீதிபதியினுடைய அமர்வு ஒரு 12 மணி நேரம் அளவுக்கு விசாரணை இருந்ததுன்னு சொல்லப்படுது. அப்போ வந்து இதுக்கான ஒரு தீர்ப்பு வரும், இதுக்கு பின்னாடி யாரெல்லாம் இருக்காங்க அப்படிங்கிறது கூடிய விரைவில் நம்மளுக்கு தெரிய வந்துரும் அப்படிங்கிறதுல ஒரு சின்ன நம்பிக்கை எல்லாருக்கும் இருக்கு. ஸோ அவங்களுடைய குடும்பத்துக்காக வந்துட்டு வீட்டு மனை பட்டா, அவருக்கு ஒரு வேலை, உங்களுக்கு கொஞ்சம் பணம் அப்படின்னு சொல்லி இது மட்டுமே எங்களுக்கு ஜஸ்டிஸ் கிடையாது. எனக்கு கோடி ரூபா கொடுத்தா கூட என் புள்ள மாதிரி வருமா, அவன் பாச மாதிரி வருமா, அவன் நேர்மை மாதிரி வருமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தாய் வடிக்கிற கண்ணீரோ அவங்களுடைய தம்பி கதற அந்த அந்த கதறுதலும் அதெல்லாம் பார்க்கும்போது ஒண்ணுமே கிடையாது வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி ரொம்ப சிம்பிளான ஒரு தத்துவத்தை சொல்லி கொடுக்குற மாதிரி தான் இந்த விஷயங்கள்லாம் இருக்கு. நீதி இருக்கு அப்படின்னா இதுக்கு ஒரு தீர்ப்பு வந்தே ஆகணும். நீங்களும் நானும் பேசி ஒரு ஒரு மனிதாபிமானத்திலேயோ நம்மளுக்கு ஒரு ஆதங்கத்திலயோ நம்ம பேசிட்டு இருக்கோம். பட் இதுக்கு ஜஸ்டிஸ் கிடைச்சிச்சுன்னா தான் மீதம் யாராவது இந்த மாதிரி நடக்குது பண்றாங்க அப்படின்னா ஒரு பயம் வரும். அந்த பயத்தை தயவு செஞ்சு கவர்மெண்ட் கிரியேட் பண்ணி விடுங்க. யாரும் தப்பு பண்றவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு பயம் இருக்கணும். நம்ம பண்ணிட்டா நம்மளுக்கு அது இருக்குடா அந்த தண்டனை அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கணும். அந்த மாதிரி ஒரு ரேஞ்சை இனிமே வரப்போற அரசியல் களங்களும் அரசியல் அமைச்சர்களும் அரசியல்ல இருக்கிறவங்களும் ஒரு மனிதர்களும் தயவு செஞ்சு கிரியேட் பண்றதுக்கு ஒரு வாய்ப்பை கொடுங்க கவர்மெண்ட் அப்படிங்கிறத சொல்லும். சரி, என்ன நடக்குதுங்கிறத பார்க்கலாம். அண்ட் இது வரைக்கும் நடந்துட்டு இருந்த இந்த விஷயம் பத்தியும் அண்ட் இப்போ நிகிதாவினால மாற்றப்பட்டிருக்கிற இந்த திசை, கேஸினுடைய திசையை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்கள் கருத்து வரவேற்கத்தக்கது. நிகழ்கால நிகழ்வுகள் ஒன்று உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.